வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு ரெட் வெல்வெட் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். முந்நூறு gram castor sugar. Castor sugar இல்லைனா நார்மல் சுகர் கூட யூஸ் பண்ணலாம். இரநூத்தம்பது கிராம் மைதா மாவு, இரநூத்தம்பது மில்லி கெட்டி மோர், ஒரு teaspoon vanilla essence, refined oil ஒரு எழுபத்தி அஞ்சு மில்லி, ரெண்டு பெரிய சைஸ் முட்டை, அது போக ஒரு ஐம்பது கிராம் வெண்ணெய், உப்பு போடாத வெண்ணெய், அன்சால்டட் பட்டர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் ரெட் ஃபுட் கலர். முதல்ல ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுருந்த ஐம்பது கிராம் வெண்ணெய், அந்த உப்பு போடாத வெண்ணெயை எடுத்துக்க போகிறோம். எடுத்துட்டு இதை வந்து நல்லா ஒரு ஹேண்ட் மிக்சர் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நான் அடிக்கிறேன். ஹேண்ட் மிக்சர் இல்லைனா ஸ்டாண்ட் மிக்சர் இல்லாதவங்க கையில் நல்லா ஒரு உட்டன் கரண்டி வச்சு அடிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அடிங்க. அது கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வச்சுருந்த முந்நூறு கிராம் சர்க்கரை, அதாவது காஸ்டர் சுகர் எல்லாம் நார்மல் சுகரையும் சேர்த்து நல்லா அடிச்சுக்க போகிறோம். அது நல்லா கலந்து கொஞ்சம் இந்த மாதிரி கொரகொரப்பாக வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு முட்டையும் சேர்த்துக்க போகிறோம். ஒன்று ஒன்றா நல்லா பெரிய சைஸ் முட்டை ரெண்டு தேவைப்படும். ரெண்டையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அது க்ரீமியாக ஆகிற வரைக்கும் அடிச்சுக்க போகிறோம். இப்போ ஈரப்பதம் இல்லாததுனால இப்படி உதிரி உதிரியாக இருக்குது. முட்டை சேர்த்தோன்னா நல்லா ஒரு க்ரீமி மிக்சர் இந்த மாதிரி கிடைக்கும். கையில் அடிக்கிறதா இருந்தால் ஒரு நாலு அஞ்சு நிமிஷமாவது அடிக்கணும். அது கூட நம்ம வச்சிருந்த இரநூத்தம்பது மில்லி கெட்டி மோரில் கொஞ்சம் ரெட் கலர் சேர்த்து சேர்த்துக்க போகிறேன். முதல்ல ஒரு இரநூறு மில்லி மட்டும் இப்போ சேர்க்குறேன். கலர் சேர்த்துட்டு கூட இன்னொரு ஐம்பது மில்லி இப்போ சேர்க்குறேன். நல்லா கெட்டி மோராக இருக்கணும், தண்ணி மோர் இருக்கக்கூடாது. இது கூட நம்ம வச்சிருந்த எழுபத்தஞ்சு மில்லி ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயிலோ கனலோ ஆயிலோ வெஜிடபிள் ஆயிலோ எதுனாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்துக்கோங்க. அது நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த இரநூத்தம்பது கிராம் மைதா மாவு, அது கூடவே நம்ம வச்சிருந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா, இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சு கலந்துக்க போகிறோம். அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கும். மாவு சேர்த்ததுக்கு அப்புறம் லோ ஸ்பீடில் அடிங்க. ஹேண்ட் மிக்சரோ ஸ்டாண்ட் மிக்சரோ யூஸ் பண்ணுறதா இருந்தால். அது நல்லா கலந்ததுக்கு அப்புறமா மிக்சரே வேண்டாம், வெறும் கையால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து இந்த மாதிரி நல்ல ஒரு க்ரீமியான ஸ்மூத்தான பேட்டர் மாவு கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ மாவு தயாராயிருச்சு. முட்டை சேர்க்கும் போதே ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸையும் அது கூடயே சேர்த்துடணும். நான் மறந்துட்டேன், அதனால கடைசியாக சேர்த்து இன்னொரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து ஒரு பேக்கிங் ட்ரேல ஊற்றிக்க போகிறேன். ஏற்கனவே பேக்கிங் பேப்பர் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். நான் சின்ன பேக்கிங் ட்ரேல ரெண்டு தடவையாக பாதி பாதி ஊற்றி எடுக்க போகிறேன். நடுவில் நல்லா குழிவாக வச்சுக்கோங்க, அப்போ தான் ஒரே மாதிரி ஈவனாக வரும். நீங்கள் பெரிய ட்ரேல ஒன்றா ஊற்றி பெரிய கேக்காக எடுத்தால் கூட ரெண்டாக கட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போது கேக் தயாராகிருச்சுது. இதுக்கு மேலே வைக்கிற ஃப்ராஸ்டிங், அதாவது ஐசிங்க்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். க்ரீம் சீஸ் ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு கிராம், மஸ்கர்போனே சீஸ் ஒரு இரநூத்தம்பது கிராம், க்ரீம், ஹெவி க்ரீம் இல்லைனா டபுள் க்ரீம் இரநூத்தி ஐம்பது மில்லி, அது போக ஐசிங் சுகர் ஒரு நூற்றி ஐம்பது கிராம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுருந்த க்ரீம் சீஸ் நூற்றி எழுபத்தஞ்சு கிராம், மஸ்கர்போனே சீஸ் இரநூத்தி ஐம்பது கிராம் ரெண்டையும் எடுத்து ஒரு ஹேண்ட் மிக்சர்லையோ ஸ்டாண்ட் மிக்சர்லையோ ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அது நல்லா கலந்து சாஃப்ட் ஆகிற வரைக்கும் அடிச்சுக்கோங்க. கை வச்சு அடிக்கிறதா இருந்தால் ஒரு மூணு நாலு நிமிஷமாவது அடிச்சுக்கோங்க. இது கூட நம்ம வச்சிருந்த நூற்றம்பது கிராம் ஐசிங் சுகரை ஒரு சல்லடையில் போட்டு சலிச்சு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அதில் ஏதாவது உருண்டை இருந்தால் அது நல்லா கரைஞ்சிரும். கூட ரெண்டு டீஸ்பூன் வனிலா பவுடர் சேர்க்குறேன். இது லிஸ்ட்டில் சொல்லலை, வாசனைக்காக. வெனிலா எசன்ஸ் சேர்த்தா அது ரொம்ப நீர்த்துரும், அதனால பவுடராக சேர்க்குறேன். வெனிலா பவுடர் இல்லைன்னா நீங்கள் எசன்ஸே சேர்த்துக்கோங்க. அது நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் அடிச்சுட்டு கடைசியாக ஹெவி க்ரீம் இல்லைனா டபுள் க்ரீமை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக சேர்த்து ரொம்ப ஈரமாக போயிடும், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அது நல்லா அடிக்க அடிக்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த க்ரீமை ஃபுல்லாக சேர்த்து முடிச்சு நல்லா கட்டியாக ஒரு ஐசிங் கிடைக்கும் உங்களுக்கு. அதை தயாராக வச்சுக்கோங்க. இப்போ கேக்கும் தயார், ஐசிங்கும் தயார். இப்போ இந்த ரெடியாக இருக்கிற கேக் மேலே நம்ம தயார் பண்ணியிருக்கிற ஐசிங்கை முதல்ல ஒரு லேயர் வச்சுக்கோங்க. ஒரு பாதி கேக்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இன்னொரு பாதி கேக்கை இந்த மாதிரி வச்சு நல்லா அமுக்கி விட்டுருங்க. விட்டுட்டு மிச்சம் இருக்கிற அந்த ஐசிங்கை இப்படி மேலாப்பில் ஊற்றி சைடில் எல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. சமமாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வச்சுட்டு கடைசியாக அலங்காரத்துக்கு நான் கொஞ்சம் ட்ரைட் ராஸ்பெரி வச்சுருக்கேன். அந்த ரெட் வெல்வெட் கேக்குக்கு தீம்க்கு ஏற்ற மாதிரி நல்லா ரெட் கலரில் இருக்கும். அதை வந்து சுற்றி கொஞ்சம் அலங்கரித்து விட்டால் நல்லா அருமையாக இருக்கும். இது நார்மல் கேக்குக்கு கொஞ்சம் வித்தியாசமாக அந்த மோரோட புளிப்பு, அந்த கொக்கோ பவுடரோட ஒரு அந்த சாக்லேட் டேஸ்ட் எல்லாம் கலந்து ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.